Colour therapy. உலகம் முழுவதும் நோய்களை குணப்படுத்த பலவிதமான தெரப்பிகளை பயன்படுத்துகின்றனர். அவற்றில் ஒன்று கலர் தெரப்பி எனும் வண்ண சிகிச்சை ஆகும். நிறங்களை வைத்து நோய்களை குணப்படுத்துவதாகும். இதனை குரோமோதெரப்பி என்றும் சொல்வார்கள். மனித மூளையை தூண்ட ஐந்து விதமான உணர்வுகள் உள்ளன. அவற்றுள் ஒன்று பார்வை. கண்ணால் சில நிறங்களை பார்க்கும்போது பார்வை உணர்வு மூலம் மூளை தூண்டப்பட்டு நோய்கள் குணமாகிறது. மன அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம், தூக்க கோளாறுகள், பதட்டம், சில புற்றுநோய்கள், தோல் நோய்கள் ஆகியன குணமாகின்றன. பண்டைய எகிப்தியர்கள் இந்த சிகிச்சையை பயிற்சி செய்வதற்கான குறிப்புகளை காணலாம். அவர்கள் குணப்படுத்துவதற்கு சூரிய ஒளி நிரப்பப்பட்ட அறைகள் மற்றும் வண்ண கண்ணாடிகளை பயன்படுத்தினர். கடந்த சில ஆண்டுகளாக மாற்றுமுறை சிகிச்சையாக பிரபலமடைந்து வருகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் உடலில் உள்ள சக்தி மையங்களான சக்ராஸை தூண்ட பல வண்ணங்களை பயன்படுத்துகின்றனர் மற்றும் நவ கிரகங்களின் அடிப்படையில் வண்ணங்களை பயன்படுத்தினர். கிழமைகளின் அடிப்படையில் உணவிலும் உடையிலும் வீடுகளிலும் பயன்படுத்தும் பொருட்களிலும் பயன்படுத்தினர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிறம் பிடிக்கும். நமக்கு பிடித்தமான நிறங்களை பயன்படுத்தும் போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இதுவே இச்சிகிச்சையின் மூலமாகும். வண்ண சிகிச்சையின் நுட்பங்கள். பார்வை மூலம் குறிப்பிட்ட நிறத்தை பார்ப்பது. இதனால் உடலில் விரும்பியதை தூண்டும். பிரதிபலிப்பு மூலம் வண்ண சிகிச்சையாளர்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்பவருக்கு உடலில் குறிப்பிட்ட வண்ணங்களை பிரதிபலிப்பார்கள். வண்ண சிகிச்சையாளர்கள் தூண்டுதல் விளைவுகளுக்கு சூடான வண்ணங்களை, அமைதியான விளைவுகளுக்கு குளிர் வண்ணங்களையும் பயன்படுத்துகின்றனர். கலர் தெரப்பி எவ்வாறு செயல்படுகிறது? நமது நோய்களுக்கு காரணம் நமது எண்ணங்களே. அதை சில நிறங்களை கொண்டு மூளையில் சில ரசாயனங்களை சுரக்க வைத்து அந்த வியாதிகளை விரட்டலாம். மூளையும் உடலும் ஒரு சேர ஒத்துழைக்கக்கூடியது. சில வண்ணங்களின் அதிர்வலைகள் கொண்டு மன ஓட்டத்தையும் உடல் நிலைமையையும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என சொல்கின்றனர். கலர் தெரப்பியின் அம்சங்கள்.
ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு அலைநீளம் உள்ளது. அந்த அலைநீளத்தின் அதிர்வை வைத்து மூளையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி பிரச்சனைகளை சரி செய்யலாம். ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு அலைநீளம் உள்ளது. அதுபோல ஒரு சில நிறங்களில் மின்சார அதிர்வலைகளும் சிறிய அளவில் ஏற்படும். அந்த மின்சார சக்தியானது நம் மூளையில் சுரக்கக்கூடியது என்று கூறுகிறார்கள். இது ஒரு விதமான ஹார்மோன் மற்றும் பயோகெமிக்கல் காரணியை நம் உடலில் உருவாக்கி அந்த காரணி நம்மை சாந்தமாக்குகிறது என்று குறிப்பிடுகின்றனர். மன அழுத்தம், பதட்டம் மற்றும் தூக்கமின்மை போன்ற மனநல பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. உடல்வலி, தசைப்பிடிப்பு மற்றும் மலச்சிக்கல் போன்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. புத்துணர்ச்சி, நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை தூண்டுகிறது. கற்பனை திறன், படைப்பாற்றல் மற்றும் கவனம் ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. கலர் தெரப்பி என்பது ஒரு முழுமையான சிகிச்சை முறையாகும். மேலும் பலவிதமான உடல் மற்றும் மனநல பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. நிறங்களை எப்படி தேர்வு செய்கிறார்கள்? பெரும்பாலும் வானவில்லில் உள்ள கலர்களை சிகிச்சை பெற வேண்டியவரின் பிரச்சனைகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறார்கள். நீலம் கிருமி நாசினியாகவும், பச்சை அழுக்குகளை சுத்தம் செய்யவும், மஞ்சள் லிம்பேட்டிக் சிஸ்டத்தை தூண்டும் என்றும், நீலம் பச்சை மன அழுத்தம் பதட்டத்தை அமைதிப்படுத்தும் என்றும், சிவப்பு மஞ்சள் ஆற்றலை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நிறத்திற்கும் உள்ள நன்மைகளை பற்றி வேறொரு பதிவில் பார்ப்போம். கலர் தெரப்பி அடிப்படையில் கருத்து என்னவென்றால், சில கலர்கள் பெரும்பாலான மக்களை மக்களிடமிருந்து குறிப்பிட்ட உணர்ச்சிகளை தூண்டுகின்றன. ஆனால் இது எப்போதும் அப்படி இல்லை. மனிதர்கள் தனித்துவமானவர்கள். சில கலர்களின் விளைவுகள் ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். பெரும்பாலான மக்கள் அமைதிப்படுத்தும் அல்லது இனிமையானதாக கருதும் கலர்கள் மற்றவர்களுக்கு பதட்டத்தை தூண்டும் அல்லது மனச்சோர்வை ஏற்படுத்தும்.
தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். எங்களின் மிகவும் பயனுள்ள மற்ற பதிவுகளை பார்த்து தங்களின் மேலான ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.